சிம்ம ராசிக்கு இனி எட்டில் சனி, அஷ்டமச்சனி தொடக்கம், எச்சரிக்கை தேவை. 2026 மார்ச் அதிர்ச்சி. சிம்மராசி அன்பர்களே, கம்பீரமும் தலைமை பண்பும் கொண்ட உங்களுக்கு 2026இல் ஒரு முக்கிய கிரக மாற்றம் எதிர்பாராத திருப்பத்தை உருவாக்கப் போகிறது. கடந்த 2.5 வருஷமா நிம்மதியா இருந்த உங்களுக்கு இனிமேல் ஒரு பெரிய சவால் காத்திருக்கு. ஆம், சனி பகவான் உங்களை திரும்பி பார்க்கப் போகிறார். 2026 மார்ச் மாதத்தில் நடக்கப் போகும் பெயர்ச்சியால் சிம்மராசி நேயர்களுக்கு சுமார் 2.5 ஆண்டுகளுக்கு அஷ்டமச்சனி தொடங்கப் போகிறது. இந்த அஷ்டமச்சனி காலத்தில் நீங்க என்னென்ன சவால்களை சந்திக்க போறீங்க, எதுல எல்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும்னு தெரிஞ்சுக்கணுமா? ஜோதிடத்துல இந்த எட்டாம் வீடு மறைவு, ஆயுள், அவமானம், விபத்துன்னு பல சவால்களை குறிக்கும். அங்க சனி பகவான் 2.5 வருஷம் உட்கார போறாருன்னா கவனமும் நிதானமும் ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த அஷ்டமச்சனி உங்க வாழ்க்கையில என்ன செய்யும்? பண இழப்பு. தொழில்ல பெரிய முதலீடுகளை தவிர்த்திடுங்க. லாபம் குறைஞ்சு அனாவசிய செலவுகள், பண இழப்பு ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கிய பாதிப்பு. அடிக்கடி உடம்பு சரியில்லாம போகலாம். அதனால உணவுல கட்டுப்பாடு, இரவு பயணங்கள்ல எச்சரிக்கை அவசியம் தேவை. வேலை தொழில் சிக்கல். ஆபீஸ்ல உங்க உழைப்புக்கு மதிப்பு இல்லாம போகலாம். அதிகாரிங்க கிட்டயும் சக ஊழியர்கள்கிட்டயும் ரொம்ப பொறுமையா நடந்துக்கோங்க. மனசோர்வு. எடுத்த காரியத்துல தாமதம், தோல்வின்னு வர வர மன உளைச்சலும் சோகமும் அதிகமாகும். சிம்ம ராசி அன்பர்களே, அஷ்டமச்சனி தொடங்கும்போது பயம் வரத்தான் செய்யும். ஆனா சனி பகவான் நீதிமான். அவர் கஷ்டத்தை கொடுத்தாலும் தர்மம் செய்தால் அதற்குரிய நன்மையையும் நிச்சயம் செய்வார். இனி வரப்போகும் 2.5 ஆண்டுகளும் சனியின் பிடியிலிருந்து விடுபடவும் அவரின் நல்லருளை பெறவும் நீங்கள் செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த எளிய பரிகாரங்கள் இதோ. ஒவ்வொரு சனிக்கிழமை தோறும் அருகிலுள்ள சனி பகவான் சன்னதிக்கு செல்லுங்கள். சனி பகவானுக்கு மிகவும் பிடித்தது தர்மம்தான். உடல் உழைப்பை நம்பி வாழும் ஏழைகள், முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செய்யுங்கள். தினமும் ஹனுமான் சாலிசா அல்லது ராமநாமத்தை உச்சரித்து வாருங்கள். சனியின் தாக்கம் குறையும். சனி பகவானுக்கு குருவாக இருப்பவர் சிவபெருமான். பிரதோஷ காலங்களில் சிவனை வணங்குங்கள். சிம்மராசி நேயர்களே, சனி பகவான் உங்களை பயமுறுத்தல்ல, உங்களுக்கு பாடம் கற்பிட்டு அனுபவ ஞானத்தை வழங்கவே வருகிறார். இந்த 2.5 ஆண்டுகளும் நிதானம், நேர்மை மற்றும் தர்ம சிந்தனையுடன் செயல்பட்டால் நீங்கள் இந்த அஷ்டமச்சனி காலத்தை கடந்து பிற்காலத்தில் ஒரு முன்னேறிய மனிதராக ஜொலிக்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்து உங்கள் சிம்மராசி நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.